வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான சிடிஎன் சிடிஎன் ரசிக பெருமக்களுக்கும் சிடிஎன் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள்: பிள்ளைகள் செழிப்பும் சிறப்பும் அடையும் காலம். இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் பாக்கியத்ததிபன் ஐந்தின் பதியும் வியாழன் திங்கள் ஆக்கமாய் திசைகள் தன்னில் அவரந்தனிலே பிள்ளை தீர்க்கமாய் உண்டாம் வாழும் சேதியை அறிய வேண்டி ஏற்க உரைத்த நூலை இளம்பினேன் அடியன் நானே. சொன்னது செய்யுள். இனி இதனுடைய பொருள். ஒன்பது குடையவன், ஐந்து குடையவன், குரு சந்திரன் ஆகிய இவர்களின் இடங்கள் நல்ல ஸ்தானங்களாக இருந்து நன்னிலையில் அமர்ந்து இவர்களுடைய தசாபுக்தி காலங்களில் அந்த ஜாதகனுடைய பிள்ளைகள் செழிப்பும் சிறப்பும் பெறுவார்கள். இவ்விதம் ஏற்கனவே பெரியவர்கள் நூலில் சொல்லி சொல்லியிருப்பதை நானும் சொன்னேன். சொன்னது பார்த்திங்கன்னா செயலுடைய பொருள். இப்போ இதுவும் உண்மைதான். ஒரு சில காலகட்டங்களில் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா எப்படியோ இருக்காங்க, ஆனால் ஒரு சிலது மாற்றம் ஏற்பட்டது. அதே போல் பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்புகிறோம். ஏழாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு வரைக்கும் டம்மியாக இருந்த குழந்தைங்க ஒரு சிலர், எல்லாத்தையும் சொல்ல முடியல, ஒரு சிலர் பார்த்திங்கன்னா விஸ்வரூபம் எடுத்ததை போல் ரொம்ப டாப் ரொம்ப டாப் அப்படிங்கிற மாதிரி வராங்க. இப்படி பார்த்திங்கன்னா நிறைய வித்தியாசங்கள் சொல்லலாம். பார்த்திங்கன்னா குருவை மிஞ்சிய சிசியன் அப்படிங்கிறதெல்லாம் கூட சொல்லுவாங்க இல்லைங்களா. இது அந்த காலத்தில் இல்லை, இந்த காலத்தில் கூட இருந்து தான் இருக்குது. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணுன்னா, கவியரசர் வைரமுத்து, அவரை கொஞ்ச நாளாக பிடிக்கிறதில்ல எனக்கு. ஆண்டாள் தாயார் அவர் பேசினதை வச்சு சரி, அது இருந்தாலும் என்னுடைய இது. ஆனால் அவருடைய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் பார்த்தீங்கன்னா பிஏ படிச்சிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு இதை செய்யுள் மாதிரி எழுதி, ஒரு ஏதோ ஒரு சில சப்ஜெக்ட் எழுதி அது பத்திரிகையெல்லாம் கூட வெளியே வந்திருக்கு. அது பாப்புலர் ஆகி இவர் பிஏ முடிக்கிறதுக்கு முன்னாடியே எம்ஏவில் அது பாடத்திட்டத்தில் சேர்த்துருக்காங்க. இது ஒரு பெரிய விஷயம் தானே. அப்போ ஏதோ ஏதோ பார்த்தீங்கன்னா இவங்களை மீறினது இவங்களுக்கு நடந்திருக்கு. இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய பார்த்தீங்கன்னா அறிவாளிகள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்காங்க இல்லையா. இப்போ கண்ணதாசன் அப்படின்னா அவர் படித்த காலத்தில் அவருக்கு ஒன்றும் நல்ல பேர் கிடையாது. பார்த்திங்கன்னா அவரை எப்படா அந்த ஸ்கூலை விட்டு துரத்தலாம்னு கூட நிர்வாகம் நினச்சிட்டுலாம் இருந்தது மாதிரி இருந்தது. ஆனால் கம்மியாக தான் படித்தவர். எவ்வளோ பெரிய விஷயங்களை சாதனை செய்திருக்கார் இல்லையா. அவருடைய அர்த்தமுள்ள இந்து மதம் பார்த்திங்கன்னா உலகத்திலேயே அதிகமான மொழிகளில் மொழிபெயர்த்து உலக சாதனை இடத்துல அது இருக்குது. திருக்குறளுக்கு கூட அந்த மாதிரி இல்லை. அப்போ ஏதோ ஒரு விஷயந்தானே. அவர் இப்போ பார்த்தீங்கன்னா கம்பராமாயணத்தை பற்றி அவர் அதோடைய விஷயங்களை உள் உள் விஷயங்களை அவர் உள்வாங்கி மனிதர்களுக்கு வெளிப்படையாக புரியும்படியாக சொன்ன விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இன்றைக்கும் பெரிய விஷயமாக தானே இருக்குது. அப்போ ஏதோ ஒன்று மாறுதல் தானே. அதே போல் இவனுக்கு பிள்ளைகள் சிறப்படையும் காலம் அப்படின்னு இருக்கு. இவன் முன் ஜென்மத்தில் இவனது குழந்தைகள் மட்டுமல்ல மற்ற குழந்தைகளுடைய வளர்ச்சிக்கும் உறுதுணையாக இருந்திருப்பான். ஒரு கற்பனை அப்படிங்கிற மாதிரினா, காலையில் ஸ்கூலில் கொண்டு போய் பிள்ளைங்களை விடணும். இவன் இவன் இடத்துல இருந்து ஒரு மூணு கிலோமீட்ரு அந்த ஸ்கூல் இருக்குது. இவன் வண்டியில் போகும்போது வர வழியில் நீயும் வந்து ஏறிக்கப்பா, கொஞ்சம் சிரமப்பட்டு கூட கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வரான். இதுக்காக பிரதிபலனை எதுவும் எதிர்பார்க்கல. அங்கே கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா கூட இருந்து கூட்டிகிட்டு போகிறது. இப்படி பயணித்த காலத்தில் அடுத்த தடவை அவங்க அந்த ஸ்கூல்லையே சேர்த்த முடியல. ஏன்னு கேட்டால் கஷ்டம், பண கஷ்டம். அட ஏப்பா கஷ்டத்துக்காக பிள்ளைங்களெல்லாம் இப்படிலாம் இது பண்ணாதப்பா, இந்த ஸ்கூல் தான்ப்பா கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக இருக்கு அப்படின்னு உதவி செய்தல். உதவி செய்யும் போதும் படிக்கும்போது இவங்க பையனை விட அந்த பையன் நல்லா படிக்கும்போது சந்தோஷப்படுறது, இப்படி இருக்கணும் அப்படின்ட்டு. அதுக்கோசரம் பையனை வந்து அந்த மாதிரி நீ வரணும்லாம் துன்புறுத்துறது இல்லை, நீ உன் கண் இதை செய்ப்பா அப்படின்ட்டு சொல்லி அந்த பையனையும் ஊக்குவித்து இப்படியெல்லாம் காலத்தை நவுத்தி இருப்போம். இது ஒரு நல்ல விஷயம் தானே. இந்த நல்ல விஷயத்துக்கெல்லாம் நன்மை நடக்கணும் இல்லையா? இந்த ஜென்மத்தில் இவனது பிள்ளைகள் செழிப்பை பெறுது.
இதில் இவங்க சொன்ன மாதிரி இந்த பாக்கிய ஸ்தானங்கள் செயல்படுது. அப்படி குரு பகவான் இவங்க முக்கியமானவங்கெல்லாம் செயல்படுறாங்க. அப்போ என்னன்னா எந்தெந்த காலத்தில் எந்த திசா புக்தி நடக்குதுன்னு பார்த்து அந்த திசா புக்திக்குண்டான கடவுளை போய் கும்பிடும்போது, சந்திரன்னா திங்களூர் திருப்பதி ஏழுமலையான், குருன்னா திட்டக்குடி ஆலங்குடி திருச்செந்தூர் குருவாயூர், புதன்னாக்கா மதுரை மீனாட்சி திருவெண்காடு, இப்படி கும்பிட்டு குலதெய்வத்தையும் நல்லா கும்பிடும்போது இந்த செழிசெழிப்பு மேலும் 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 வளர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். அடுத்து வைரவரி ஒன்றில் உங்கள் பிரச்சனைகளை தீர்க்க வேண்டுமானால் யாருக்காகவும் காத்திருக்காதீர்கள், நேரத்தையும் வீணாக்காதீர்கள், செய்ய வேண்டியதை செய்யுங்கன்னு சொல்றார். சரியானதுதான். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.